Hola! Your dream vacation to Dubai starts from rupees 29,999 only with GT Holidays, South India's #1 travel brand.
Already அடிப்பட்ட இடத்துலயே ஆர்பிடி ஊற்றி, லேசில் ஊற்றி, அந்த எச்சையும் ஊற்றி, அதில் மண்ணு வாரி அடிச்சிருக்காங்க. கண்ணுல மண் எனக்கு. தோசை கல் அடிச்சு தோசை கல்லே வளைஞ்சு போச்சு. சரி, என் முடி ரெண்டும் இப்படி பிடிச்சி சோத்துல இப்படி இழுத்து இப்படி இழுத்து ஓங்கி போடுறாங்க. எங்க ஆளுங்க வந்து எச்சை திப்பத்துக்குன்னு ஒரு பாத்திரமே சின்னதாக வச்சுருப்பாங்க. இந்த ஓங்கி ஓங்கி என் மண்டியில அடிச்சு இங்க வெட்டு காயம் வந்து
படிக்கட்டுல இருந்து இவ முடிய புடிச்சு தர தர தரன்னு
நாய் அடித்தோட ரொம்ப கேவலமே நடிச்சாங்க. போடுற துணி மொத்தம் கிழிச்சேத்தாங்க. நான் கத்தனை காலை வீந்தேன், என்னை விட்டுருங்க என்னை விட்டுருங்கன்னு யாரும் ஒருத்தர் என்ன சப்போர்ட் பண்ணி யாருமே வரலாங்க.
வேற ஷர்மி, மைதிலி, பிரியா
யாரு?
அனிதா, நந்தினி இந்த மாரி இருக்கும் செஞ்சுச்சுன்னா நான் பையனாவே பேஞ்சாக்க போட்டு போயிருப்பேன். நான் வந்து காத்தால 10 மணிக்கு வீட்டு விட்டு வெளியே போயிட்டேன்னா 4 மணி வரையும் நான் கடை கேட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒயின் ஷாப்பு சொல்லிட்டு குடிக்க வரவங்ககிட்ட வந்து நான் காசு கேட்பேன். நைட்டில் வந்து பைபாஸ் போவேன்.
எவ்வளவு சம்பாரிச்சு கொடுத்துருப்பீங்க? எத்தனை லட்சம்?
நான் கிட்டத்தட்ட 20 லட்சத்துக்கு மேலே நான் சம்பாதிச்சு கொடுத்தேன்.
அவங்க உடம்ப வித்து சம்பாரிச்ச பணம் அது. ஒரு நாளைக்கு எத்தனை பேர் கூட போகணும்?
கணக்கு வாழ்க்கை இல்லைம்மா, அது வரது பொறுத்து.
என்ன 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 மந்த்ரா இது? இது இது என்னது இது? ரோட்ல மேக்கப் போட்டு நின்னு ஒரு நாளைக்கு 5 பேர் கணக்கு வழக்கு இல்லைன்றாங்க.
பண்ணிட்டு இருக்கேன். நிக்கணும் மேடம், அதுல எவ்வளவு பெரிய விஷயங்கள் இருக்கு.
இது இது என்ன வாழ்க்கை? இது என்ன வாழ்க்கை?
பாண்டு பேப்பரில் 2 பாண்டு பேப்பர் கையெழுத்து வாங்குறாங்க. என்னன்னு நான் 3 லட்ச ரூபாய் நான் கடன் வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு, நம்ம அம்மா நம்ம என்ன பண்ண போறாங்க, ஏமாற்ற மாட்டாங்க சொல்லி நம்பி கையெழுத்து போட்டேன். வசு பூஜை போடுறது உங்களுக்கு எவ்வளோ செலவாச்சு 5 லட்சம் கொடுன்றாங்க. நான் எங்கே போக முடியும் 5 லட்ச ரூபாய்க்கு? எங்கள் அம்மா பாவம், அதுக்கு ஆப்ரேஷன்லாம் வேலை செய்யுது, அதை நான் பார்த்துக்கணும். எனக்கு யாருமே கிடையாது. ஏன் தான் வந்து மோனுக்கு இந்த வாழ்க்கையை சத்தி முடிய செத்துல மானு. இந்த அளவுக்கு பிரச்சனை தான் நான் கண்டிப்பாக நான் மாறி இருக்க மாட்டேன்.
இந்த வாழ்க்கைக்காகமா ஓடி வந்தீங்க பெத்தவங்களை விட்டுட்டு?
எனக்கு தெரியாது மேடம்.
இல்ல, திருநங்கைகள் சமூகத்துல ஜமாத்துக்கு எதிரா முதல் முறையா தைரியமா குரல் கொடுத்தது திருநங்கை மந்த்ரா. இன்னைக்கு அஸ்விகா அப்படிங்கிற திருநங்கைய கூட இருந்தவங்களே 5 திருநங்கைகள் சேர்ந்து ரொம்ப அடிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி நெஞ்செழு நிகழ்ச்சிக்கு வந்திருக்காங்க. பேசலாம். வணக்கம்.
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 மந்த்ரா சொல்லுங்க, என்ன பிரச்சனை? ஏன் இப்படி அடிச்சிருக்காங்க உங்களை?
அதாவது இவங்களுக்கு வந்து சர்ஜரி பண்ணி ஒரு 1 இயர் ஆகுது மேடம். அந்த 1 இயருக்கு வந்து இவ அதுக்கு முன்னாடி ஒரு 2 இயர்ஸ் வந்து இவ 17 வயசுல வந்து அவங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க. இவங்களை வந்து அவங்க போன் மூலியமா அழைச்சி வரான்.
யாரு?
இவ குரு பேர் வந்து மைதிலி. இந்த வேசர்படி வெள்ளை பானுவோட காட்பாடியிலேருந்து இவங்களுக்கு ஃபோன் மூலியமா இவங்களை அழைச்சி இவங்களை வந்து சென்னைக்கு வர வச்சுட்டு இங்கே பாக்கம்னு சொல்லி திருநின்ற ஒரு பக்கத்தில் ஒரு கிராமம் ஒரு இருக்குது, அங்கே வச்சுருக்காங்க. அப்போ இவங்களுக்கு வயசு வந்து 17 வயசுல இவங்களை வர வச்சுட்டு 3 இயர்ஸாக அவங்க வீட்டில் வச்சு, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இந்த ஜமாத்தில் எவ்வளோ எவ்வளோ பணம் வாங்குறாங்கன்றதெல்லாம் சொல்லியிருக்கேன். அதே சிஸ்டமில் 2 இயர்ஸாக இவகிட்ட ஒரு நாளைக்கு 3000லேருந்து 5000 ரூபாய் வரைக்கும் 1 டேக்கு வாங்கியிருக்காங்க.
ஒரு நாளைக்கா?
ஆமாம்.
வாங்கிட்டு இவ பகலில் யாசகம் கேட்குறது, இரவு நேரங்களில் டிடி ஷாப்பு ஒயின் ஷாப்பெல்லாம் போய் கலெக்ஷன் பண்ணியிருக்கிறா. அதுக்கு மேலே நான் சொல்ல வேண்டாம், அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருப்பான்றது இதெல்லாம் பண்ணியிருக்கா. அதில் ஒரு நாளைக்கு 3000 ரூபாயிலேருந்து 5000 ரூபாய் வரைக்கும் வாங்கிட்டு இவளுக்கு 2 இயர்ஸ்க்கு அப்புறம் சர்ஜரி பண்ணியிருக்காங்க. சர்ஜரி ஆகி இப்போ 1 இயர் ஆகுதுன்னு இவ சொல்கிறா. அந்த ஒரு வருஷத்துக்கும் இவகிட்ட பைசா வாங்கிட்டு ஃபைனலாக ஒரு 5 லட்ச ரூபாய் எனக்கு கொடுத்துரு.
கேட்டது யாரு?
இவங்களோட குரு இந்த 5 பேரோட நேம் எதை சொல்கிறா, ஷர்மி, மைதிலி, பிரியா, அப்புறம் இன்னொரு பேர் என்னம்மா, அப்புறம் இவங்க 5 பேர், இவங்க 5 பேர் சொல்லி இவ வந்து நான் ஏன் இவ்வளோ காசு கொடுத்துட்டேனே, நான் ஏன் வாழ்க்கையை நான் வாழ வேண்டாமா அப்படின்னு இவ ஏற்கனவே ஒரு மாதம் முன்னாடி ஏதோ ஃபைட் பண்ணி இவ தனியாக வீடு வந்துட்டு இருக்கா.
அனிதா, நந்தினி.
தனியாக வர ஃபோன் மூலியமா இவளை வந்து ப்ரெஷர் கொடுத்துருக்காங்க. இவ பதில் சொல்லியிருக்கா. இப்போ ஒரு 3 நாளைக்கு முன்னாடி திடீர்னு ஒரு 10 பேர் இவ வீட்டுக்கு வந்து இந்த பைசாவை கேட்டு இவளை அடிச்சிருக்காங்க.
யார் கண்ட்ரோல்?
வியாசர்பாடி வெள்ளபானோட ஜமாத் கண்ட்ரோல்ல இவங்க இருக்காங்க.
அவங்களுக்கு கீழே மைத்திலி வருவாங்க, அவங்களுக்கு கீழே இவங்க வராங்களா?
மைதிலி அவங்களுக்கு கீழே இவங்க இருக்காங்க.
அஸ்விகா, அஸ்விகா நீங்க எந்த ஊருமா?
ம்
எங்க இருந்து திருநங்கையா மாறணும் அப்படின்றதுக்காக வந்தீங்க?
காட்பாடி என் ஊர். எனக்கு வந்து ஃபோன் மூலியமா வந்து ஃபேஸ்புக் மூலியமா வந்து எனக்கு மெசேஜ் பண்ணி கூப்பிட்டாங்க, சென்னைக்கு வா, உனக்கு சர்ஜரி பண்ணுற சிலுக்கான ஒன்று மார்பகத்தை வந்து வச்சு வரேன், என் கூட வந்து ஒரு 6 மாதம் 7 மாதம் இருந்தால் போதும், நீ கடை கேட்க தேவையில்ல, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. நானும் மைதிலி
கூப்பிட்டது யாருமா? மைத்திலியும் திருநங்கை.
ம்
தெரியுங்க. வந்து நம்மளை ஒரு பெண்ணாக மாற்றி விடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையாக நான் போயிருந்தேன். போயிட்டு நான் கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷமாக சமாளிச்சு கொடுத்தேன். முதல்ல ஆரம்பத்தில் ஒரு 2-3 மாதம் நல்லா தான் பேசினாங்க, நல்லா தான் இருந்தாங்க. கொஞ்சம் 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 போக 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 அவங்களோட சுயரூபம் தெரிய ஆரம்பிச்சிச்சு.
உங்க வீட்டுல உங்களை ஏத்துக்கலையா திருநங்கையா?
ஏற்றுக்கல.
உங்க குடும்பம் பத்தி சொல்லுங்க.
அம்மா அப்பா இருக்காங்க, கூட வந்த அண்ணன். எங்கள் அப்பா வந்து டைலர் வேலை செய்கிறாங்க, எங்கள் அம்மா வந்து கார்பரேஷனில் வேலை செய்கிறாங்க. எங்கள் அண்ணன் சும்மா தான் இருக்கான் வீட்டில். சொந்த வீடு, ஆனால் சீட் போடு.
நீங்க படிச்சிருக்கீங்களா?
நான் 10th வரை படிச்சிருக்கேன், பாதியில் நின்றுட்டேன் நான்.
உங்களுக்கு திருநங்கைன்ற உணர்வு எத்தனை வயசுல வந்தது?
எனக்கு 16 வயசுலேருந்து வந்தது.
ஸோ 16 வயசுல நீங்க உங்களை திருநங்கையா மாத்திக்கிட்டு வெளியில வந்துட்டீங்க.
வெளியே வந்துட்டேன்.
அப்போல இருந்து இந்த மைத்திலின்ற திருநங்கை கண்ட்ரோல்ல இருக்கீங்க.
ஆமாம்.
என்ன வேலை பண்ணீங்க?
நான் வந்து காத்தால 10 மணிக்கு வீட்டு விட்டு வெளியே போயிட்டேன்னா 4 மணி வரையும் நான் கடை கேட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒயின் ஷாப்பு சொல்லிட்டு குடிக்க வரவங்ககிட்ட வந்து நான் காசு கேட்பேன். அவங்க வந்து ஒருத்தர் ஒருத்தர் திட்டுவாங்க, அடிப்பாங்க. அதை சகிச்சு நான் அந்த இடத்துல நான் வசூல் பண்ணி முடிச்சுட்டு நைட்டில் வந்து பைபாஸ் போவேன். ஏன்னா அது வந்து எனக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது, இருந்தாலும் நான் காசு குத்தாகணும், எனக்கு வேறு வழியும் இருக்காது.
ஏன் நீங்க அங்க இருந்து ஊர்ல இருந்து இங்க வரும்போதே டெய்லி இவ்வளவு காசு கொடுக்கணும்னு சொன்னாங்களா?
ஆஹா, முதல்ல போன சொல்லும் போது வந்து எதுவுமே சொல்ல கிடையாது. என் கூட ஒரு 4 மாதம் இரு, 5 மாதம் இரு, உனக்கு சீக்கிரமாக ஆப்ரேட் பண்ணி அனுப்பிச்சிடுறேன், நீ உன் பத்தையும் வீட்டோட போய் இரு, அது சொல்லி கூப்பிட்ட வாசி தான் நான் வந்தேனே.
ஆனா இங்க வந்ததுக்கு அப்புறம் உங்களை கடை கேட்க விடுவாங்க, உங்களை ப்ராஸ்டிடியூஷனுக்கு ரோட்ல நிக்க விடுவாங்கன்னு உங்களுக்கு தெரியாதா?
எனக்கு தெரியாது தெரியாது.
தெரியாது.
ஒருவேளை இவங்க நல்லா பார்த்து நம்மளை மாத்திப்பாங்கன்னு நினைச்சு உங்க ஊரை வீட்டை விட்டு ஓடி வந்துட்டீங்க.
அந்த ஒரு நம்பிக்கையில் தான் நான் வந்தேனே.
வந்த உடனேயே உங்களை வேலைக்கு அனுப்பிட்டாங்களா, இல்ல ஃபர்ஸ்ட் பாசமா இருந்தாங்களா?
முதல்ல 2-3 நாளைக்கு வந்து ஊரை சுற்றி காமிச்சாங்க. பீச்சுக்கு, பார்க்கு அந்த மாதிரி சுற்றி காமிச்சு நல்லா வாங்கி கொடுத்தாங்க. படத்தெல்லாம் போனோம், ஜாலியாக இருந்தோம். அது போகாதே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஓ, இவங்க என்னை நல்லா பார்த்துப்பாங்க, நல்லா வச்சுப்பாங்க சொல்லி ஒரு நம்பிக்கையில் தான் இருந்தேன். கொஞ்சம் கொஞ்சம் போக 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 ஒரு 7 மாதம் 8 மாதம் அவங்ககிட்ட நம்ம சமாளிச்சு கொடுத்ததுக்கப்புறம்
இல்ல எவ்வளவு நாள் பார்க்கு, பீச்சு, சினிமான்னு கூட்டு போய் சும்மாவே வீட்டுல எவ்வளவு நாள் வச்சிருந்தாங்க?
மினிமம் ஒரு 6 நாள் இருக்கும்.
உண்மையிலேயே என்ன நடக்க போகுது அப்படின்னு தெரிஞ்சு வரவங்க ஒரு பாதினா, தெரியாம சரி ஏதோ ஒண்ணு பண்ணிடுவாங்கன்னு சொல்லி வர்றது.
இவளுக்கு வயசு வந்து 20. இப்போ ஒரு 3 வருஷம் முன்னாடி என்ன மேடம் வயசு?
16 வயசு பொண்ணு, டீனேஜ்.
16, 17. அப்ப இவளுக்கு என்ன தெரியும்?
ஒரு 16 வயசுனா டீனேஜ். அந்த டீனேஜ்ல யார் என்ன சொன்னாலும் கொஞ்சம் பாசமா பேசணும்னா நம்பிட்டு வீட்டை விட்டு ஓடி வந்துட்டாங்க.
ஆமா. நம்பிட்டா. வந்துட்டா.
ஸோ ஒரு வாரம் உங்களை பார்க், பீச், சினிமான்னு காமிச்சு ஜாலியா இருந்தீங்க. அப்புறமா உங்களை கடை கேட்க போக சொன்னாங்களா?
அதுக்கப்புறம் இதுதான் நம்மளோட வாழ்க்கை, நம்ம இங்கே தான் நம்ம தான தர்மம் கேட்டால் தான் இதை வச்சு நம்ம சாப்பிட முடியும், இதை வச்சு நம்ம ஆப்ரேட் பண்ண முடியும் சொன்னாங்க. நான் நினச்சேன் கொஞ்ச நாள் மட்டும்தான் நம்ம கடை வசூல் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம பெத்த வீட்டுக்கு போயிடுவோம், அதுக்கப்புறம் நம்ம பிடிச்ச வேலை செஞ்சுட்டு நம்ம பெத்த வீட்டோம் ஜாலியாக இருப்போம் அப்படின்னு நினச்சி தான் நான் வந்தேன். ஆனால் இது போக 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 இதாலே வந்து எனக்கு கொத்தாடு மாதிரி வச்சுருக்கிறாங்க, வெளியே அனுப்ப மாட்டாங்க. என்னோட அம்மா அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு கூட சரி காசு கேட்டு தர மாட்றாங்க.
நீங்க உங்க முதல் முறையா கடை கேட்க போறீங்க இல்லையா, அதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததா அந்த ப்ராசஸ்லாம்?
அப்போ எனக்கு பிடிக்கல. புதுசாக இருக்கும்போது எனக்கு பயம், யாராச்சும் அடிப்பாங்களா, யாராச்சும் எதாவது சொல்லுவாங்களா. ஆனால் இவங்க வந்து எனக்கு ட்ரைனிங் கொடுத்தாங்க தான்.
நைட்டு போய் பைபாஸ்ல நிப்பேன்னு சொன்னீங்கல்லம்மா, அப்படி நிக்கிறதெல்லாம் பிடிச்சிருந்ததா?
ஆமாம், எனக்கு அதெல்லாம் சுத்தமாக எனக்கு விருப்பமே கிடையாது.
அப்ப ஏன் நின்னீங்க?
வேறு வழி இல்லை, இன்னைக்கெல்லாம் அடிப்பாங்க.
திருப்பி உங்க வீட்டுக்கே போயிருக்கலாம்ல.
அது பெத்தவங்க வீட்டாண்ட அசிங்கம் பத்துவாங்க, ட்ரெஸ் எல்லாம் கழட்டி மைதின்ற திருநங்கை அவங்க கூட ஒரு 5-6 பேர் இருப்பாங்க.
அங்கேயே யாரு? ஓ, திருப்பி வீட்டுக்கும் போக முடியாதா?
வீட்டுக்கும் போக முடியாது.
ஒரு வாரம் தானே அவங்க வீட்டுல இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த கடை கேட்க போறது அந்த ப்ராசஸ்லாம் பிடிக்கலன்னா மறுபடியும் பிறந்த வீட்டுக்கும் போக முடியாதா?
இவங்கெல்லாம் என்ன பண்றாங்கன்னா, கிராமத்துல இருந்து வரவங்களோட ஆதார் கார்டெல்லாம் புடுங்கி வச்சுக்கிறாங்க மேடம். இப்ப வீட்டுக்கு வந்து இவன் ஒரு பையனா தானே வெளியே ஏறி இருக்கான். திருப்பி ஒரு 10 டேஸ் கழிச்சு நீ இப்படி ஆயிட்ட, இவனை சேரீ கட்டினது, சுடிதார் போட போட்டோலாம் எடுத்து வச்சு போட்டோ எடுத்துப்பேன்.
சாரி கொடுக்கறது எல்லாம் கொடுத்து போட்டோ எடுத்து வச்சுப்பாங்களா?
இப்ப பாருங்க, இவளோட இதுல இவங்க அம்மா வந்து கார்பரேஷன்ல ஒர்க் பண்றாங்க.
ம் ம்
இப்ப அங்க போய் இந்த போட்டோ எல்லாம் காமிச்சா அவங்க என்ன நினைப்பாங்க? திடீர்னு ஒரு பேரண்ட்ஸ்க்கு ஒரு பையனாவே பார்த்துட்டு இருந்து திடீர்னு ஒரு Transgender பார்க்கும்போது அவங்களுக்கு எப்படி இருக்கும் மனசு?
பிடிக்காத இந்த ரெண்டு வேலையும் எனக்கு பிடிக்கலன்னு அவங்க கிட்ட சொன்னீங்களா இல்லையா?
சொன்னதுக்கு வேற வழி கிடையாது, நீ வேலைக்கு போனா நீ எப்ப நீ காசு சம்பாதிச்சு நீ எப்போ சேர்த்து வச்சு நீ எப்போ நீ ஆப்ரேஷன் பண்ண முடியும், இது போனாதான் ஏதாச்சும் வரும், அதை வச்சு சேர்த்து வச்சு நீ ஆப்ரேஷன் பண்ண முடியும்.
ஒரு வேலைக்கு போனாங்கன்னா இவங்க 10th படிச்சிருக்காங்க, எவ்வளவு சம்பளம் தருவாங்க?
10,000 ரூபாய் வரைக்கும் வாங்கலாம்.
சர்ஜரி பண்ணணும்னா நான் 50,000 ரூபாயிலேருந்து 5 லட்ச ரூபாய் வரைக்குமே இருக்கு. 5 லட்ச ரூபாய்னா தாய்லாந்துல போய் பண்ணலாம். நீ 10,000 ரூபாய் சம்பளம் வாங்கி உன் சாப்பாடு செலவுக்கு வீட்டுக்கு ஒரு நாளைக்கு 500 ரூபாய் கொடுக்கணும். அது எங்க நிற்கும்? 500 ரூபாய்னா அதே மாசம் 15,000 ரூபாய் ஆயிடுச்சு. எக்ஸ்ட்ரா 5,000 நாங்கள் போடணும். அதெல்லாம் செட் ஆகாது. எங்க கூட ஒரு 2 நாளைக்கு வா. அவங்க போற கடைகள் எல்லாம் காட்டுவாங்க. இவ என் பொண்ணு நாளையிலேருந்து வருவா, இவளுக்கு நீங்க கொடுங்க.
அப்படின்னு இவளை எல்லா கடைக்கும் அறிமுகம் பண்ணி ஒரு 2 டேஸ் கூட இட்டுன்னு போனா இவளுக்கு அது இதுவாயிடும். அடுத்து இவளே தனிச்சையா இவளை பிரிச்சு விட்டுருவாங்க. இதுக்கு முன்னாடி நடந்த திருநங்கைக்கு நலங்கு வைக்கிறது, இந்த ஃபங்க்ஷன் பண்ண இதெல்லாம் காட்டும் போது நம்மளுக்கு எப்போ இதெல்லாம் நடக்கும், சரி இது நடக்குதுன்னும் போது நம்ம கொடுக்கறதுல ஏதோ தப்பு இல்லை.
ஒரு நாளைக்கு நீங்க மொத்தம் எவ்வளவு சம்பாரிச்சீங்க? நீங்க
நான் ஒரு நாளைக்கு 3000 ரூபாய் நான் கண்டிப்பாக நான் கொடுத்துருக்கேன்.
இப்படி எவ்வளவு நாள் சம்பாரிச்சு கொடுத்தீங்க?
கிட்டத்தட்ட 2.5 வருஷமா நான் சமாளிச்சு.
உங்களுக்கு என்னென்ன சர்ஜரி எல்லாம் பண்ணாங்க?
ஒரு சர்ஜரி மட்டும் தான் பண்ணாங்க. அது பண்ணதுக்கப்புறம் நான் திரும்பி இன்னொரு வருஷமா நான் சமாளிச்சு கொடுத்தேன். கொடுத்ததுக்கப்புறம் வருஷ பூஜை ஒரு பூஜை ஒன்று எங்களுதுல ஒன்று இருக்குது. அந்த பூஜை போடுறதுக்கப்புறம் பாண்டு பேப்பரில் 2 பாண்டு பேப்பர் கையெழுத்து வாங்குறாங்க. என்னன்னு நான் 3 லட்ச ரூபாய் நான் கடன் வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு. அந்த கடன் வாங்கி நான் என்ன பண்ணேன், அந்த பணத்தை வாங்கி நான் எதுவுமே போட கிடையாது, எனக்கு கேட்கவும் கிடையாது. அவங்களே விருப்பப்படி வந்து கையெழுத்து கேட்டால் நானும் கையெழுத்து கொடுத்துறேன். நான் நம்பி தான் கையெழுத்து போட்டேன். நம்ம அம்மா நம்மள என்ன பண்ண போகிறாங்க, ஏமாற்ற மாட்டாங்க சொல்லி நம்பி கையெழுத்து போட்டேன். அதுக்கப்புறம் என்னன்றாங்க, நீ வருஷ பூஜை போடுறதுக்கு உனக்கு எவ்வளோ செலவாச்சு, 5 லட்சம் கொடுன்றாங்க. நான் எங்கே போக முடியும் 5 லட்ச ரூபாய்க்கு? எங்கள் அம்மா பாவம், அதுக்கு ஆப்ரேஷன்லாம் வேலை செய்யுது, அதை நான் பார்த்துக்கணும். எனக்கு யாருமே கிடையாது. ஏன் தான் வந்து மூணுக்கு இந்த வாழ்க்கையை சத்தி முடிய செத்துல மானு.
இந்த புள்ளி யாருமா அடிக்குது,
இப்படி ஒருத்தரா ரெண்டு பேரா? இப்படி ஒன்னா ரெண்டா இல்ல எவ்வளவு பேரு?
எவ்வளவு பேர் இருக்காங்க இப்ப இந்த நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு
நான் வாழ்க்கையே வெறுத்துட்டா நான் வந்தேன், என்னாவது பார்த்துக்கலாம். இந்த அளவுக்கு பிரச்சனை தான் நான் கண்டிப்பாக நான் மாறி இருக்க மாட்டேன்.
திருநங்கையா உணர்வு இருக்கும்னு சொல்லி ஒரு மனசிக்கல்ல மாட்டிக்கிட்டு இருக்காங்கல்ல, அந்த கொடுமையை விட இப்ப திருநங்கையா மாறி பெரிய கொடுமையை அனுபவிக்கிறாங்க.
பெரிய கொடுமையில மாட்டிக்கிட்டாங்க.
இதுக்கு நான் மாறாம இருப்பேனேன்னு தோணுது இல்ல உங்களுக்கு? இப்படி எத்தனை பேர் நினைச்சிட்டு இருப்பாங்க அப்போ?
இப்போ வந்து சென்னையில நிறைய பேர் இதை யோசிச்சு என்ன பண்றதுன்னு தெரியாம தற்கொலை பண்ணிக்கலாமான்னு கூடன்ற முடிவுகள்ல இருக்காங்க.
உங்க அம்மா அப்பாவுக்கு தெரிஞ்சுதாமா நீங்க மாறிட்டீங்க அப்படிங்கிறது?
நான் போன் மூலியமா சொல்லிக்கிறேன், இதுமாதிரி நான் திருநங்கையா மாறிட்டேன் அப்படின்றதுக்கு அது உன்னோட விருப்பம், எது இருந்தாலும் நீயே பார்த்துக்கோ, இதுக்கு எனக்கு சம்மதம் கிடையாது அப்படின்ட்டாங்க. சரி நம்மள நிம்மதியாக விட்டாங்களே இது போதும் சொல்லிட்டு அதுக்கப்புறம் எங்க கூட நான் இருந்தேன். 15,000 கட்டுனாங்க. எல்லாம் முடியாது, அவ்வளோ ஒரே வார்த்தையை யாரால் 15,000 ரெடி பண்ண முடியும், முடியாது. அதனால் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கங்க, நான் கொஞ்சம் கொஞ்சமாக கட்டுறேன். அதுக்கு சரி நீ வாரம் வாரம் 7,000 7,000 கட்டுனாங்க. எத்தனை வாரம் என்கிட்ட சொல்ல கிடையாது. நீ கட்டினா வா, உன் கடன் பிரச்சனை 5 லட்சம் முடிஞ்சதுக்கப்புறம் நான் சொல்கிறேன், அதுக்கப்புறம் வந்து நீ சிலிக்கானுன்ற ஒரு சர்ஜரி பண்ணிக்கோ அப்படின்னாங்க. சரி சொல்லிட்டு நான் 3 வாரம் கட்டின்னு வந்தேன். கட்டின்னு வந்ததுக்கப்புறம் என்னால் முடியல, கடை கேட்க முடியல, எனக்கு கை காலை வலிக்குது, எனக்கு மூச்சு வாங்குது.
நீங்க பிறப்புறுப்பு சிகிச்சை மட்டும் உங்களுக்கு பண்ணியிருக்காங்க. அந்த சர்ஜரிக்கு எவ்வளவு செலவாகும்?
பண்ணியிருக்காங்க.
வந்து ஆயிருக்கும் செலவு 50,000 ரூபாய் செலவு பண்ணி லோக்கல் டாக்டர்ஸ் வச்சு பண்ணியிருப்பாங்க.
இவளுக்குன்னா ஒரு 50,000 ரூபாய் இருக்கும், லோக்கல்ல பண்ணியிருப்பாங்க.
ஆனா இவங்க கிட்ட எதுக்காக 5 லட்சம் ரூபாய்க்கு பத்திரத்துல கையெழுத்து வாங்குறாங்க?
அவங்களுக்கு இது பிசினஸ் மேடம்.
நான் அதுவும் இல்லாமல் நான் 2 வருஷம் ஏதாச்சும் தான் நான் சமாளிச்சு கொடுத்தேன். 5 லட்சம் தனியாக இல்லாமல் நான் கிட்டத்தட்ட 20 லட்சத்துக்கு மேலே நான் சம்பாதிச்சு கொடுத்துருப்பேன்.
எவ்வளவு சம்பாரிச்சு கொடுத்துருப்பீங்க? எத்தனை லட்சம்?
20 லட்சத்துக்கு மேலே.
ஒரு நாளைக்கு 3000 ரூபாய்னா 1 இயருக்கு எவ்வளவு மேடம் ஆகுது? ஒரு மாசத்துக்கே 90,000 ரூபாய் சம்திங். அப்போ ஒரு வருஷத்துக்கு 12 லட்சம் ரூபாய் ஆகுது. 2 வருஷத்துக்கு எவ்வளவு ஆச்சு?
2.5 வருஷமா நான் கொடுத்தேன்.
அவங்க உடம்ப வித்து சம்பாரிச்ச பணம் அது.
இதை வந்து என் பெத்தவங்க ஒரு 10 ரூபா துணை கிடையாது. எங்கள் அம்மாவுக்கு நான் உடம்பு சரியில்லைன்னும் போது ஒரு 10 பைசாவோட ஈ கிடையாது. அந்த இடத்துல எனக்கு எப்படி இருக்கும்? அது இல்லை
இவளுக்கு சரியான நாலேஜுமே இல்லை. இந்த மாதிரியான ஆட்கள் மாட்டும் போதுதான் அவங்க வேட்டையாடுறாங்க.
இப்போ எதனால உங்களை அடிச்சாங்க?
3 வாரம் பையன்ஸ் கட்டிட்டேன். 7000 7000 நான் கட்டினே வந்துட்டேன். சரி எங்களை விட்டு நம்ம வெளியே போக முடியாது. வெளியே போனால் எங்கே தான் அடித்து சாவடிச்சிருவாங்க, உயிர் பயந்து நான் கட்டிட்டேன். சரி எப்படியாச்சும் பொறுமையாக கட்டிடலாம் சொல்லிட்டு நம்ம பெத்தவங்க வீட்டாண்ட போனாலும் அம்மா அப்பா வீட்டாண்ட போனாலும் அங்கே சும்மா விட மாட்டாங்க. அங்கேயே ஏதாச்சும் ஒரு பிரச்சனை பண்ணுவாங்க. எதுக்கு நம்ம பிரச்சனை பண்ணுவாங்க, கண்டிப்பாக பண்ணுவாங்க.
இவங்க அங்க வந்து உங்களோட பிரச்சனை பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க அப்படியா? இப்போ அஸ்விகா வந்து இது பிடிக்கல, இதுல இருந்து வெளியில வரணும்னு நினைச்சிருக்காங்க, அப்படிதானம்மா?
ஆமாம்,
அப்போ அவங்க அப்பா அம்மா கிட்ட போனா என்ன பிரச்சனை?
அதாவது ஏதோ பிரச்சனை என்னன்னா, இவங்க இவங்களை விட்டு பிடிக்கலன்னா இந்த ஒரு இப்ப இருக்க சிறுவ சிறுவ வாங்குற அமௌண்ட்டை மொத்தமா ஒரு அமௌண்ட் கேட்பாங்க. அதாவது ஒரு திருநங்கை மாட்டிக்கிட்டாங்க மேடம், அவங்க என்னை விட்டு ரிலீஃப் ஆகக்கூடாது. அப்படி நீ என்னை விட்டு போறேன்னா நான் அதுக்கு நிறைய பிளான்லாம் பண்ணி உன்னை திருப்பி வலிப்பேன். எப்படிலாம் பயம் காட்டுவேனோ அந்த பயத்துக்கு நீ பயந்துட்டீன்னா நீ என்கிட்ட லாக், நீ தெளிஞ்சிட்டீனாக்கா தப்பிச்சுக்கலாம். இவங்க என்ன பண்றாங்கன்னா மேடம், ஒரு திருநங்கை மாட்டினா அவங்கள பிஸ்னஸா தான் பாக்குறாங்க.
இப்போ உங்களை வந்து கடைசியில பணம் கேட்டப்ப 3 வாரம் கொடுத்தீங்களாமா?
3 வாரம் கடித்தேன்.
எவ்வளவு கொடுத்தீங்க? ஒரு ஒரு வாரம்.
7000 7000 வந்து சனிக்கிழமை நான் பையன்ஸ் கட்டுனாங்க. நான் 3 வாரம் கொடுத்துட்டேன். 4வது வாரம் வந்து ஏன்னா தர முடியல. நான் சொல்லிட்டேன், ஏன்னா இதுக்கப்புறம் தர முடியலன்னு. இதுக்கு வந்து நைட்டு ஒரு 9 அது மாதிரி டைம் இருக்கும். கரெக்டாக என்ன பண்ணாங்க, திடீர்னு ஒரு 10 பேர் வந்தாங்க. வீட்டுக்குள்ள 5 பேர் வந்து என்ன பண்ணாங்க, சருமனையே தாக்குனாங்க. என்ன பண்ணாங்க, தோசை கல் தூக்கி ஓங்கி தலையில் அடித்து, அது உருட்டை கட்டை ஒன்று இருக்குது, பாத்ரூம் உடஞ்சி பண்ண கட்டை, அவ தூக்கி ஒரு பக்கம் தள்ளி அடிக்கிறாங்க. அடிச்சுட்டு என் முடி ரெண்டும் இப்படி பிடிச்சி சோத்துல இப்படி இழுத்து இப்படி இழுத்து ஓங்கி போடுறாங்க. போட்டு எங்கள் ஆளுங்க வந்து எச்ச திப்பத்துக்குன்னு ஒரு பாத்திரமே சின்னதாக வச்சுருப்பாங்க. அது வந்து எச்சு புள்ள திப்பி திப்பி ரொம்ப அப்புறம் அந்த எச்ச திப்பி வந்து ஓங்கி ஓங்கி என் மண்டியில் அடித்து இங்கே வெட்டு காயம் வந்து தோசை கல் அடித்து தோசை கல்லே வளைஞ்சு போச்சு. மைதிலி நம்பி தான் நான் இந்த ஊருக்கே வந்தேன் சென்னைக்கு. ஆனால் அவங்க மனமறைக்க கம்மன் தான் இருந்தாங்களே.
மைத்திலியும் கூட இருந்தாங்களா அந்த கூட்டத்துல?
மைதிலி, பிரியா, அனிதா, சருமி, நந்தினி. அதில் வந்து அடிச்சது வந்து சருமி தான். இந்த இடத்துல ரத்தம் ஒளின்னு வருது. அந்த இடத்துல வந்து ஹேர் பில் பாத்ரூம் கழுவு தேத்து ஊத்திட்டாங்க.
கலவுறது இந்த பாருங்க மேடம், அந்த தோசை தவா எப்படி ஆயிருக்கு பாருங்க, அடிச்சு அது எப்படி வளைஞ்சிருக்கு பாருங்க, நான்ஸ்டிக் தவா.
இந்த இடத்துல
ஏம்மா இப்படி அடிக்கிறாங்க எல்லாரும் சேர்ந்து?
வந்துட்டு என்ன நடந்ததே எனக்கு ஞாபகம் இல்லை. அந்த அளவுக்கு அடிக்கிறாங்க. 5 பேர் ரெண்டு கடி அடிக்கிறாங்க. மனசாட்சி எல்லாமே. இப்போ ஏன்னா பல்லு கூட வழுக முடியல, அவ்வளோ வலி. சாப்பாடு சாப்பாடு சரி, நான் நல்லா பேச பேச லப்பு லப் மீன் மீங்கிறேன் தவிர மெல்ல முடியல என்னால். அடிச்சதும் இல்லாமல்
எதனால அவங்களுக்கு இவ்வளோ கோவம் வந்தது?
காசு தராமல் இருக்கிறேன்னு சொல்லிட்டு
காசு தரலன்னா? இதுக்கெல்லாம் ப்ரூஃப் இருக்கு. அவங்கள அடிச்சது கம்ப்ளைண்ட் பண்ணீங்களாமா போலீஸ்ல?
எனக்கு எப்படி போனேன் ஏது பண்ண எனக்கு தெரியாதும்மா.
இவ தப்பிச்சு ஓடி வந்திருக்கா. ஓடி வந்து ட்ரெயின் ஏறிட்டு அங்கேருந்து வந்து யூடியூப் சேனல்லேருந்து என்னோட மொபைல் நம்பர் எடுத்து எனக்கு கால் பண்ணான். அப்போ நான் யார் என்னன்னு இந்த மாதிரி சொல்லுவேன். இது போல் தான் ஒரு 10-15 பேர் என்கிட்ட வந்திருக்காங்க. நான் பேசி அவங்களுக்கு தனியாக ஒரு இடத்துல வீடு எடுத்து வச்சிருக்கேன். சரி வா வீட்டுக்கு வா பார்க்கலாம். இவ்வளோ பார்த்தோன்னே பயந்துட்டேன் மேடம். ஒரு 2 டேஸ் முன்னாடி இந்த இடம்லாம் அப்படியே வீங்கிட்டு இந்த கண்ணுல ரெட்டா இருந்தது.
இந்த கண்ணு ரெட் கலர் இருக்கு, அந்த வெள்ளை கலரே கிடையவே கிடையாது. புள்ள செவ செவன் அந்த அளவுக்கு ஆயிடுச்சு.
இப்படி ஒரு ஒரு மிருகத்தை அடிக்கிற மாதிரி அடிச்சிருக்காங்க மனுஷங்களை.
மிருகாது. இவ தனியா வீடு போயிட்டு இருக்கா, அவங்கள விட்டு பிரிஞ்சு இவ தனியா போயிட்டா. நான் உனக்கு அப்போ அவங்க வருமானம் நின்று போயிடுச்சு. அதுக்காக மார்பகம் வைக்கிறேன்னு ஒரு ஆசையை காட்டி வாரம் ஒரு 7000 7000 கேட்டுருக்காங்க. இவ ஒரு 3 வாரம் கொடுத்துருக்கா. அதுக்கப்புறம் இவளால முடியல, கொடுக்க முடியாது. அப்ப நீ என்கிட்ட 5 லட்ச ரூபாய் வாங்கின மாதிரி ஒரு பாண்டு பத்திரம் போட்டு வச்சிருக்காங்க. அந்த 5 லட்ச ரூபாய் கொடு, இல்லைன்னா உங்க வீட்டுல வந்து உன்னை நாங்க அசிங்கப்படுத்துவோம், உங்க அப்பா அம்மா முன்னாடி அசிங்கப்படுத்துவோம். 2 பேருக்கும் போன்ல ஏதோ வாக்குவாதம் நடந்து இவ போனை வச்சுட்டு இருக்கா. போனை வச்சு ஒரு 1/2 அன் ஹவர்ல ஒரு 10 பேர் வீடு வந்து ஏறி தாக்கியிருக்காங்க. தாக்கி அந்த படிக்கட்டுல இருந்து இவ முடிய புடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு வந்திருக்காங்க மேடம்.
அவ்வளோ முடி இருக்கு வீட்டில், நான் வாரி வச்சுட்டு வந்தது.
அதெல்லாம் நினைச்சு பார்க்கவே பயமா இருக்கு.
அவ்வளோ முடி இருக்கு, முடி இழுச்சு அவ்வளோ முடி
ஓ, உங்களை முடிய பிடிச்சிருக்கல, முடி கொட்டிருச்சா?
முடியல பிச்சிருக்காங்க.
இருக்கு. ஆல்ரெடி அடிப்பட்டத்துலயே ஆர்பிடி ஊற்றி லேசில் ஊற்றி அந்த எச்சையும் ஊற்றி அதில் மண்ணு வாரி அடிச்சிருக்காங்க.
தாக்குனது
கண்ணெல்லாம் மண் எனக்கு.
இதுல எவ்வளவு ஒரு பைத்தியக்காரத்தனமா இருக்கு பாருங்க.
அது இல்லாமல் இந்த கால் வந்து என்ன பண்ணாங்க, லாக் மாரி பண்ணிட்டு இந்த இடத்துல நடக்கவும் முடியல என்னால்.
பெத்தவங்களை விட்டுட்டு இவங்களை நம்பி ஓடி வந்ததுக்கு இவங்களே இப்படி அடிச்சா எங்க போவாங்க இவங்க?
அதான் எனக்கும் தெரியல எங்கே போத்து என்ன பண்ணுறதுன்னு.
கொஞ்சம் கூட இறக்கமே இல்லையே இதுல. எப்படிம்மா இதெல்லாம் தாங்கிக்கிட்டீங்க?
வேற வழி இல்லை.
என்னம்மா வேற வழி இல்ல? உங்க பெத்தவங்க உங்களை அடிச்சிருக்காங்களா?
சின்ன வயசுல தப்பு சும்மா அடிப்பாங்க, விட்டுருவாங்க. ஆனால் இவங்க நாய் அடித்தோட ரொம்ப கேவலமே நடிச்சாங்க. போடுற துணி மொத்தம் கிழிச்சேத்தாங்க. இங்கெல்லாம் தழும்பு இருக்கு.
ஐயோ, இது பயங்கரமான மனித உரிமை மீறல்.
மீறல்.
இந்த இடம் ஃபுல்லாக சேவ் சேவன்னு இருக்கு. நான் கத்தனை காலை வீந்தேன், என்னை விட்டுருங்க என்னை விட்டுருங்கன்னு. யாரும் ஒருத்தர் கூட என்னை சப்போர்ட் பண்ணி யாருமே வரல அங்கே.
இப்ப இவ வாழ்க்கை ஒரு கேள்விக்குறியாவே இருக்கு.
இந்த வாழ்க்கைக்காகமா ஓடி வந்தீங்க பெத்தவங்களை விட்டுட்டு?
எனக்கு தெரியாது மேடம், முதல்ல எனக்கு தெரியாது இந்த மாரி ஒரு விஷயம் இருக்கும் சொல்லி எனக்கு தெரியாது.
இல்ல,
நிஜமா இந்த மாரி இருக்கும் செஞ்சுச்சுன்னா நான் பையனாவே பேண்ட் சாக்கை போட்டு போயிருப்பேன். ஆனால் ஆரம்பத்தில் நான் ஒரு டைம் சொன்னேன், இதுமாரி வந்து நீங்கள் அழுக்கு மீறி என்கிட்ட காசு கேட்குறீங்க, என்னால் ரெடி பண்ண தர முடியல, எனக்கு ஆப்ரேஷன்லாம் பண்ண வேணாம், ஏன்னா அழகாக முடி வெட்டி பேண்ட் சாக்கை எடுத்து கொடுத்துருங்க, என் பெத்தையும் வீட்டோட போயிட்டு நான் வேலை போய் செஞ்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அன்பாக பேசினாங்க, இல்லை இல்லை இது இப்படி தான் கொஞ்சம் நாள் கஷ்டம் தான் இருக்கும், கொஞ்சம் ஒரு 2 மாதம் பொறுத்துக்கோ, ஒரு 3 மாதம் பொறுத்துக்கோ, அதுக்கப்புறம் நீ சரியாக போய்டும், நீ ஆப்ரேஷன் பண்ணால் எல்லாமே முடிஞ்சிடும், எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது, ஆப்ரேஷன் பண்ணுறேன் ஆப்ரேஷன் பண்ண சொல்லி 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 இந்த அளவுக்கு ஏற்று வந்து விட்டாங்க. என்ன
இவங்க உண்மையிலேயே திருநங்கையா மாறணும், எனக்கு பெண்ணோட உணர்வு மிகுந்து இருக்கு அப்படின்னு உண்மையிலேயே 100% நினைச்சிருந்தாங்க அப்படின்னா இப்போ வந்து நான் ஆம்பளையாவே இருந்திருப்பேன் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க.
சொல்ல மாட்டாங்க.
அப்போ இவங்களுக்குலாம் ஒரு கன்ஃபியூஷன் இருந்திருக்கு என்னன்றத.
ஆமா,
இது இந்த ஃபேஸ்புக்கு இன்ஸ்டாகிராம்னு அவங்கள பிடிச்சி லேச கொஞ்சமா அந்த உணர்வு இருக்கோ இல்லை இப்படி போய் சம்பாதிக்கலாமோ அப்படின்னு நினைக்கிறவங்கள மூளை சலவை பண்ணி முழுசா அடிமையாக்குறாங்க. அதுக்குள்ள இவங்களால போக முடியல, உடம்பும் ஒத்துழைக்கல.
முடியல, ஒத்துழைக்கல,
என்ன அதென்ன மிஷினா டெய்லி ரோட்ல போய் நின்று பல பேர் கூட போகணுன்றது தலையெழுத்தா?
போகணுன்றது கிடையாது.
அப்படிதானே?
நானு
ஒரு நாளைக்கு எத்தனை பேர் கூட போகணும்?
கணக்கு வாழ்க்கை இல்லைம்மா.
கணக்கு வழக்கு இல்லைன்னா
ஒரு நாளைக்கு 5 பேர் வருவாங்க, ஒரு நாளைக்கு 6 பேரும் வருவாங்க, ஒரு நாளைக்கு 2 பேரும் வருவாங்க. அது வரது பொறுத்து.
என்ன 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 மந்த்ரா இது? இது இது என்னது இது?
இதுக்காக தான் மேடம் நான் இவ்வளோ போராட்டம் பண்ணிட்டு இருக்கேன்.
ரோட்ல மேக்கப் போட்டு நின்னு ஒரு நாளைக்கு 5 பேர் கணக்கு வழக்கு இல்லைன்றாங்க.
நிக்கணும் மேடம். அதுல எவ்வளோ பெரிய விஷயங்கள் இருக்கு.
இது இது என்ன வாழ்க்கை? இது என்ன வாழ்க்கை? இப்படி 20 வயசு 18 வயசுல ஒண்ணுமே தெரியாதவங்கள கூட்டிட்டு வந்து ரோட்ல நிக்க வச்சு இதை இது பண்ண வைக்கிறதே தப்பு இல்ல ஃபர்ஸ்ட்.
தப்பு. நான் அதை தான் மேடம் கண்டிச்சுட்டு இருக்கேன். இந்த தலைவிகள் செய்யற அமக்களம் இவ்வளோ பண்றாங்க. காவல்துறை கண்டிப்பா இந்த நிகழ்ச்சியை பார்த்து ஒரு நடவடிக்கை எடுக்கணும். ஒரு
இந்த மாதிரி இது ஒரு சுழல் மாதிரி இதுக்குள்ள சிக்கிக்கிட்டு இந்த மாதிரி கண்ணீர் விடுற அஸ்விகா மாதிரியானவங்களோட நிலைமை வாழ்க்கை.
அதாவது மேடம், ஒரு சில காவல்துறை வந்து இருக்காங்க நல்லவங்களும். அது ஸ்ட்ரிக்டா வந்து ஒரு போலீஸ்காரன் நின்று அதை ஒரு நடவடிக்கை எடுத்தா இவங்க எல்லாம் கும்பல் சேர்ந்து அவருக்கே கைத்தட்டி அமைச்சிடுறாங்க. அப்ப என்ன மேடம் பண்ண முடியும்? அஸ்விகாக்கு வந்து அவளோட விஷயம் நான் கேள்விப்பட்டதுல, அந்த 16 வயசுல வாழ்க்கைனே என்னன்னே தெரியாத ஒரு வயசு மேடம். அவ மைனரு, மேஜரே கிடையாது. ஒரு மைனரை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இவங்கள ஆசை வார்த்தைகளை கூறி இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக் மூலியமா திருநங்கைகளை வர வச்சு மூளைச்சலவை பண்ணி இந்த கோலத்துக்கு ஆக்கியிருக்காங்க. பண்ணியாச்சு.
ஒண்ணு பிரெஸ்டுக்கு சர்ஜரி பண்ணணும், இன்னொன்னு பர்த் ஏரியாவுக்கு சர்ஜரி பண்ணணும்.
ஆமா,
இதுல ஒரு சர்ஜரியை பண்ணிட்டு அந்த பொண்ணு ரெண்டும் கட்டான் மாதிரி நடுவுல நின்றுட்டு இருக்கு இப்போ.
நடுவுல நிக்குது. ம்,
அதையும் ஆணாவும் மாற முடியாது.
மாற முடியாது.
இடையிலேயே கொஞ்சம் யோசிச்சிங்க இல்லையா, என் முடியை வெட்டி பேண்ட் சட்டையை போடுங்க நான் மாறிக்கிடுறேன்னு, அப்பவே மாறி இருந்தா கூட தப்பிச்சிருப்பாங்க.
அப்பவே ஓடி போயிட்டு இருக்கலாம்.
அப்போ வந்து அன்பா திரும்பி பேசுனாங்க எங்ககிட்ட.
அதாவது
அன்பா பேசினாங்களா அப்போ?
மேடம், அவங்களோட தாட் என்னன்னா, ஒரு திருநங்கை வந்துட்டா மார்பகங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அதுல அவங்களுக்கு எதுவுமே கிடையாது, கம்மி அமௌண்ட்டு தான். ஆனால் பிறப்புறப்பு ரிமூவ் பண்ணுறதுல நிறைய அமௌண்ட்டு.
ஏன்
அது ஏன்னாக்கா அதை வச்சு ஒரு 40 நாள் அவங்க ஒரு பார்க்கணும் வீட்டில், அவங்களுக்கு டயத்துக்கு சாப்பாடு கொடுக்கணும் கொஞ்சம். அதை ஒரு 10 நாள் கஷ்டப்படுவாங்க. அது நான் ஒத்துக்கிறேன், நான் இல்லைன்னு சொல்லலை. அவங்க யூரின்லாம் எடுத்துன்னு போய் ஊற்றணும், அந்த டியூப் போட்டுருவாங்க. அந்த ஒரு 10 நாள் இவளுக்கு வந்து பாசத்தை காட்டுவாங்க. ஏன்னா அது கூட பாருங்க, நான் டபுளாக கூட சொல்வேன். அந்த 10 நாள் எதுனா ஒன்று ஆகி செத்துட்டாக்கா அவன் மேலே கேஸ் ஆகிட போகிறோன்ற பயத்தில் கூட அவங்க இதெல்லாம் பண்ணலாம். அந்த 10 நாளுக்கு அப்புறம் ஒரு சடங்கு பண்ணுவாங்க. தண்ணி ஊத்துறோம்னு சொல்லி இந்த மஞ்சள் தண்ணி ஊத்துற மாதிரி ஒரு சடங்கு பண்ணுவாங்க. அதுக்கு ஒரு அமௌண்ட் எழுதுவாங்க. அதுக்கப்புறம் குருபாய் தண்ணி இவளோட அக்கா தங்கச்சிங்கன்னு சொல்லி ஒரு தண்ணி இன்னொரு 10 டேஸ்க்கு அப்புறம் ஊற்றுவாங்க. அதுக்கு ஒரு அமௌண்ட் போடுவாங்க. அதுக்கப்புறம் பால் சடங்குன்னு ஒன்று பண்ணுவாங்க 40வது நாள். அதுக்கு தான் 5 லட்சம் 10 லட்சம் வாங்குவாங்க. பண்ணுவாங்க பண்ணுவாங்க.
உங்களுக்கு பண்ணது வீட்டுல தானம்மா?
வீட்டில்
வீட்டுல தானே.
ம்,
வீட்டுல பண்றதுக்கு எதுக்கு 5 லட்சம்?
எல்லாரும் கூப்பிட்டோம், சாப்பாடுலாம் கொடுத்தோம்.
எல்லாரையும் கூப்பிட்டா சரி,
இந்த 40 நாள் எங்க பொழப்ப விட்டு உன் கூடயே இருந்தோம்.
மிஞ்சி போனா எனக்கு தெரிஞ்சு 50,000 ரூபாய் வேணா செலவாகலாம்.
ஐயோ மேடம், நான் பாண்டு பத்திரம் எல்லாம் காட்டுறேன் பாருங்க.
வந்தவங்க வந்து
குறைஞ்சபட்சம் 5 லட்சம் மேடம்.
இவங்க தினசரி சாப்பாட்டுக்கே போய் ரோட்ல நிற்கும் போது 5 லட்ச ரூபாய் செலவு பண்ணி அந்த சடங்கை பண்ணி திருப்பி கடனை கட்டுன்னு சொல்லி திருப்பியும் ரோட்டுக்கு அனுப்புறதுல என்ன இருக்கு?
இதுதான் அவங்களோட புத்திசாலிதனம்.
அதுதான் உங்களுக்கு லாபம்.
அதாவது இப்படி ஒரு சிம்பிளா ஒரு சத்திரம் எடுத்து அதில் பலூன் இருக்கு அது இதை பண்ணிட்டு ஒரு 5 லட்சம்னு ஒரு அமௌண்ட்டை போட்டுட்டா இன்னொரு ஒரு வருஷம் இவங்க அவங்க கூட இருப்பாங்க.
இப்போ இவங்களோட ரெக்வஸ்ட் என்னவா இருக்கு மந்த்ரா?
நான் என்ன சொல்றேன்னா, சட்டப்படி வந்து உன்னை அடிச்சவங்க மேல நான் காவல்துறை மூலியமா நடவடிக்கை எடுக்கிறேன். உனக்கு நடந்த அநீதியை மீடியா மூலியமா நான் வெளியே கொண்டு வரேன். ஆனால் நீ வந்து முடிஞ்ச அளவுக்கு உங்க பேரண்ட்ஸோட போய் வாழப்பாரு. அதுக்கு முடிஞ்ச சப்போர்ட் நான் பண்றேன். என்னோட வெளிச்சம் ட்ரஸ்ட் உனக்கு ஹெல்ப் பண்ணும். அது உன்னை பேரண்ட்ஸ்ல சேர்த்து ஒப்படைக்கிறது எங்க பொறுப்பு. என்கிட்ட நீ இருக்கிற வரைக்கும் உன்னை எந்த திருநங்கைகளும் வந்து உன்னை எதுவும் பண்ணாத அளவுக்கு நான் கேரண்டி கொடுக்குறேன். நீ போறியா உங்க அப்பா அம்மா வீட்டுக்கு? நீ போறியா?
உங்க பெத்தவங்க உங்களை ஏத்துக்குவாங்களாமா?
நான் பேசிதாம்மா பார்க்கணும்.
ரொம்ப இறுக்கமா இருக்காங்க இவங்க.
ஒரு 10 நிமிஷம் அழுதாங்க. இந்த விஷயமா
உங்ககிட்ட வந்து மனசு விட்டு அழவாது செஞ்சாங்களா?
இப்போ இவளுக்கு வந்து நாங்க என்ன தைரியம் கொடுத்தாலும் மேடம், ஆனா இவ என்ன பண்றா, திடீர் திடீர்னு தூக்கத்துல கத்துறா, ஏஞ்சி உட்காந்து அழுவுறா, அவளோட முடியல போய் அவளே ஒரு மாதிரி பண்றா, ரொம்ப மனசளவுல வந்து ரொம்ப பாதிச்சுட்டு இருக்கா. என்ன பண்றது எனக்கு புரியல. ஆனா இந்த அளவுக்கு இவளை ஆக்குனவங்க மேல நான் சட்ட ரீதியா கண்டிப்பா நடவடிக்கை எடுப்பேன் மேடம். இவங்க ஒரு 16 வயசுல வந்திருக்காங்க ஒரு டிரான்ஸ்ஜெண்டர் கிட்ட. எதுக்கு அவங்களுக்கு சர்ஜரிக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்? எதுக்கு சர்ஜரி பண்ணணும்? அவங்கள ஒண்ணு படிக்க வச்சிருக்கலாம், இல்ல ஒரு வேலை வாங்கி கொடுத்துருக்கலாம், இல்ல பேரண்ட்ஸோட சேர்க்கறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கலாம். இதெல்லாம் விட்டுட்டு இந்த வயசுல இருக்கிறவங்களுக்கு எதுக்கு சர்ஜரி பண்ணணும்? தெருவில் ரோட்ல நிக்க வைக்கிறதுக்கு தானா? பிச்சை எடுப்பதற்கு தானா? பெத்தவங்களால வந்து இதெல்லாம் பண்ண முடியும்? ஒரு பெத்த தாய்க்கு வந்து ஒரு திருநங்கை பிச்சை எடுக்கிறதோ இல்லை செக்ஸ் ஒர்க் போகிறதோ ஏத்துப்பாங்களா? அங்கிருந்து உங்ககிட்ட வந்து நல்லா இருப்போம்னால அந்த 16 வயசுல வந்து உங்க வாழ்க்கையை சீர்கேட்டு நடு ரோட்ல நிக்க வச்சிருக்காங்களே. இனி வரும் காலத்துல 16 17 வயசுல வரவங்களுக்கு படிப்புக்கோ வேலைக்கோ இல்ல பேரண்ட்ஸ்ல சேர்க்கறதுக்கோ முக்கியத்துவம் கொடுங்க. மீறி இந்த மாதிரிலாம் சின்ன பின்னமா ஒரு வாழ்க்கையை ஆக்குனாக்கா சட்டப்படி நாங்கள் எல்லா நடவடிக்கையும் இனி வரும் காலத்துல எடுப்போம். அதாவது இதை பார்க்குற திருநங்கை அனைவருக்குமே நான் ஒரு வேண்டுகோள் நான் ஒன்று சொல்ல விரும்புகிறேன். என்னன்னா, எந்த திருநங்கையும் நம்பி யாருமே வராதிங்க. ஏன்னா இன்னைக்கு கவர்மெண்ட்ல இலவச சர்ஜரி பண்றாங்க, ஃப்ரீயாகவே பண்றாங்க. இலவச மார்பகங்கள் வைக்கிறாங்க. நம்மளோட வேலை முன்னேற்றத்திற்காக நம்மளுக்கு சுய உதவி குழுவும் வச்சிருக்காங்க. நம்மளுக்கு என்ன தேவைகளோ இதெல்லாம் கவர்மெண்ட் மூலியமா நிறைய சலுகைகள் நமக்கு. உங்க ஊர்ல இருந்து சென்னைக்கு வரணும்னு கூட அவசியம் கிடையாது. அந்தந்த ஊரு கலெக்டர் ஆஃபீஸ்ல போனீங்கனாலே இதை பத்தின ஃபுல் டீட்டெயில் தராங்க. யாரையும் நம்பி யாரும் வந்து ஏமாந்து கடைசியில அஸ்விகா மாதிரி ஆயிடாதீங்க. இது நான் உங்க எல்லாருக்கிட்டையுமே சொல்ற ஒரு விஷயம்.
அஸ்விகா பார்க்கும்போது ஒரு விஷயம் மட்டும் நல்லா தெரியுது. அரசாங்கம் இந்த விஷயத்துல தலையிட்டு திருநங்கைகளா மாற விரும்புறவங்க எந்த வயசுல மாற விரும்புறாங்க, அவங்க ஒரு ஒரு ஏரியாலையும் பாதுகாப்பா இருக்கிறாங்களா, அவங்களோட வாழ்வாதாரத்துக்காக என்ன பண்றாங்க, முறையில்லாம எத்தனை பேர் தவறான ஒரு பாதையை தேர்ந்தெடுக்கிறாங்க, அதுல இருந்து அவங்கள நேர்பாதைக்கு கொண்டு செல்றதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிற முயற்சிகளை அரசாங்கம் எடுக்கணும் அப்படிங்கிறது மட்டும் புரியுது. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அஸ்விகா மாதிரி விவரம் இல்லாம வந்து சிக்கிக்கிறவங்களோட வாழ்க்கை மாறணும்னா என்ன மாறணும், என்ன நடக்கணும், என்ன சீர்திருத்தம் தேவை அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.
Hola, Your dream vacation to Dubai starts from rupees 29,999 only with GT Holidays, South India's number one travel brand.